ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசக சுவாமிகள் திருவடிகள் போற்றி தவ திரு ராசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தூத்துக்குடி தப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் முன்னூற்றி ஐம்பது நபர்களுக்கு புளியோதரை சிறப்பாக வழங்கப்பட்டது வழங்கியவர்கள் தூத்துக்குடி அகத்திய சன்மார்க்க சங்க அன்பர்கள் அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம் போற்றி கண்மணி முருகா போற்றி கார்த்திகை பாலா போற்றி தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோழ போற்றி வதனவள்ளி பேலவா போற்றி முக்கோடி வானவர்கள் இடத்தீரம் பொன் புலகம் வாழ்க மூவரோடு தருடகன் தருவர் இம்புருடரும் முதுமலை கிழவர் வாழ்க செப்பறிய இந்திரன் தேவி ஐதானிதன் திருமங்கனம் வாழ்கவே சித்தவிஞாதர் கிண்ணர்கள் கனமாக